ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு லன்ச் வீடியோ பார்த்துடலாமா? இன்றைக்கி சிக்கன் தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இதை வச்சு வந்து இன்றைக்கி டெய்லி வந்து சிக்கன் குழம்பா பண்ணுறோம். இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்னு pepper chicken பண்ணலான்னு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். மசாலாலாம் அரைச்சி போட்டால் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மிளகு, ஜீரகம், தனியா, அப்புறம் ஏலக்காய் அதை எல்லாத்தையும் வறுத்து அரைச்சி பொடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த மசாலா தான் வந்து பெப்பர் சிக்கனுக்கு ஹைலைட்டு, டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கனையும் வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை, மிளகா, காஞ்ச மிளகா எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டு அது கூட சிக்கனையும் நல்லா வதக்கணும். எண்ணெயிலே வதக்கிட்டு மசாலாவை ஆட் பண்ணி தண்ணி நல்லா ஊற்றி வெந்ததுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் தான் ஊற்றணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் வந்து லைட்டாக வந்து காரத்துக்காக வந்து மிளகாத்தூள் வேணால் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொத்தமல்லி போட்டு இறக்குனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டேஸ்ட்டான pepper chicken ரெடி ஆயிரும். நார்மல் சிக்கனை விட வந்து சிக்கன் கிரேவி, சிக்கன் குழம்பை விட இது வந்து டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே பார்த்திங்கன்னா வந்து முட்டை வேக வச்சுருந்தேன். இதுக்கு வந்து ரசம் வச்சு இதை மாதிரி pepper chicken சாப்பிட்டா நல்லாயிருக்கும். எனக்கு ரசம் வைக்க டைம் இல்லை, அதனால சிம்பிளாக முடிச்சாச்சு. ஜெஸ்லின் பாப்பாவுக்கு பார்த்திங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் டைமாக வந்து சிக்கன் சூப்பு பண்ணியிருந்தேன். ஃபைனலாக எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு சிக்கன், pepper chicken. பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சிக்கன், அவளுக்கு சிக்கன் சூப்பு ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அவிச்ச முட்டை. ஃபைனலாக எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டுட்டு ஜெஸ்லின் பாப்பாவுக்கும் சாப்பாடு ஊட்டி விட்டாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.